நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானால் நீக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சேலம் மருத்துவமனையில் திடீரென்று மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. எலி பேஸ்ட் சாப்பிட்டதால அவர் மரணம் அப்படின்னு. அவர் மரணமடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக அவருடைய தந்தையார், நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகியினுடைய தந்தையாரும் சாலை விபத்தில் மரணம் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. இது மர்மமான மரணமாக இருக்கிறது. இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அண்ணாமலையும் இப்பொழுது களமிறங்கி இருக்கிறார். என்ன நடந்தது? இந்த மர்ம மரணங்களுக்கு பின்னால் சினிமாவை மிஞ்சும் காட்சிகளாக இவை இருக்கின்றன. இதற்கு பின்னால் நடந்தது என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்தவர் sivaraman. அவர் பேசிய சில வீடியோக்கெல்லாம் கூட சமூக வலைதளங்களில் வைரலாகியது உங்களுக்கு தெரியும். இந்த sivaraman என்பவர் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலியா ncc பயிற்சி அளிக்கக்கூடிய நிர்வாகி தான், ncc பயிற்சி அளிக்கக்கூடிய சான்றிதழை எல்லாம் உருவாக்கி போலி ncc பயிற்சியாளர் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழை உருவாக்கி பள்ளிகளில் போய் ncc பயிற்சி கொடுக்கிறார். இவருக்கும் என்சிசிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இவர் போலியாக டூப்ளிகேட்டாக சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிட்டு இதை செய்கிறார். அப்படி பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், சிறுமிகள், 12 வயது சிறுமிகள் எல்லாம் இவர் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்கிறார், பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுகிறார், பாலியல் வன்கொடுமை செயல்களை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. இதை அடுத்து இவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைகின்றன. இப்போ போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதற்கு வழக்கு பதிவு செய்து காவல்துறை இவரை தேடுகின்ற பொழுது இவர் தலைமறைவாகிறார். இதை குறித்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இந்த நிலைமையில அவர் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு அவர் தப்பியோட முயற்சிக்கின்ற பொழுது அவர் கால் உடைந்து மாவு கட்டும் போடப்பட்டுச்சு. இப்போ காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, குடும்ப தகராறு காரணமாக கடந்த ஜூலை 11ஆம் தேதி எலிக்கு வைக்கப்படக்கூடிய அந்த எலி பேஸ்ட் இருக்குல்ல, அதை இவர் சாப்பிட்டுருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. எலி பேஸ்ட்டை சாப்பிட்டு அவர் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலைமையில இவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக, இது கடந்த ஜூலை 11ஆம் தேதி ஏற்கனவே எலி பேஸ்ட் சாப்பிட்டதா சொல்றாங்க. இப்ப ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்படுவதற்கு 2 தினங்களுக்கு முன்பாக மீண்டும் அவர் அந்த எலி மருந்து சாப்பிட்டிருக்கிறாரு அப்படின்னு காவல்துறை சொல்லுகிறது. இப்போ இவரை சிகிச்சைக்காக சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கிறார்கள். சேலம் மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை 5:30 மணி அளவில் இவர் இறந்து போகிறார். இது யாரேனும் இதன் பின்னால் இருக்கக்கூடிய பெரிய தலைகளை மறைக்கும் முயற்சி அப்படின்னு அண்ணாமலை குற்றம் சொல்றார். இதற்கு பின்னாடி யாரேனும் பெரும் தலைகள் இருக்கக்கூடும் இந்த குற்றச் செயல்களுக்கு பின்னால் அப்படின்னா, இதன் பின்னால் வேற பெருந்தலைகள்லாம் இவர் நாம் தமிழர் கட்சியில இருந்திருக்கிறார். இப்பதான் அவரை நீக்கினாங்க. இந்த பிரச்சனை வந்தோன்னா அவர் அவசரமாக நீக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அண்ணாமலை யாரை சந்தேகிக்கிறார்? பெரிய தலைகள்னா வேற யாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்கே இயல்பாக எழுகிறது. சாலை விபத்தில் தந்தையும் உயிரிழப்பு. சிவராமனினுடைய தந்தை அசோக்குமார், வயது 61. இவர் வந்து நேற்று இரவு ஒரு 11:30 மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் காவேரிப்பட்டினத்திலேருந்து திம்மாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு வர்றார். மது போதையில் இவர் வாகனம் ஓட்டி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்போ வாகனத்தை ஓட்டி வந்த இவர் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து படுகாயமடைந்து தலையில் அடிபட்டு நிகழ்விடத்திலேயே இவர் உயிரிழந்தார் அப்படிங்கிற செய்தியும் வருகிறது. இப்போ தந்தை மகன் இரண்டு பேரும் அடுத்தடுத்து உயிரிழந்திருக்கிறார்கள். தந்தை இரவு ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறார். மகன் காலையில் 5:30க்கு ஹாஸ்பிட்டலில் இறந்து போகிறார். இவர்கள் இந்த மகனின் மீது ஒரு பெரும் குற்றச்சாட்டு எழுந்து அது தொடர்பான விசாரணை தீவிரமடைந்ததை நம்ம அறிவோம். அப்போ அது ஒரு பெரிய சிக்கல், அது ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த காலகட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சி தொடர்பாக பல்வேறு ஆடியோக்கள், வீடியோக்கள், பெண்களை ஆபாசமாக பேசிய ஆடியோக்கள் இதெல்லாம் பேக் டு பேக் ரிலீஸ் ஆச்சு. சீமானை நோக்கி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்த சூழல்ல சீமான் கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி போக்சோ வழக்கில் பதிவு செய்யப்படுகிறார். பெண்களிடம் அதுவும் சிறுமிகளிடம் தவறாக நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஸோ இது எல்லாம் நடக்கும்போதே இன்னொரு பக்கம் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவருடைய குடும்பத்தினரை, அவருடைய மனைவியை, அவரும் ஒரு காவல்துறை அதிகாரி, அவருடைய குழந்தைங்களை எல்லாம், அவருடைய மனைவி குழந்தைங்க எல்லாரையும் ரொம்ப பேட் லாங்குவேஜில், அப்யூசிவ் லாங்குவேஜில் நாம் தமிழர் கட்சியினர் பேசியதை தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டதை பார்த்தோம். இதெல்லாம் மேலிடம் கொடுக்குற ஆதரவுல தான் இதெல்லாம் நடக்குது என்று சமூக வலைதளங்களில் எழுந்த குற்றச்சாட்டுகளையும் பார்த்தோம். சீமான் தான் வந்து பேசுடா பார்த்துக்கலாம் அப்படின்லாம் சொல்றாரு அப்படின்னு சொன்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்த்தோம். இதற்கு முன்பு இதே மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அவர் மறைந்த வழக்கறிஞர், அவர் வந்து பேசினார். அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மறைந்த வழக்கறிஞர். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, வெளிநாட்டில் இருந்து இதே மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில ஒருத்தர் எல்லாரையும் பேசி வசை மாறி பொழிந்தார். வீடியோ யூடியூப்லேயே வந்துச்சு அந்த வீடியோலாம். அவர்கிட்ட அழைச்சி இந்த மறைந்த வழக்கறிஞர் பேசுகிறார். என்ன பேசுறாரு?
அப்படி பேசினா தான் நல்லா இருக்கும், அப்படி பேசினா தான் பிடிக்கும், நான் தம்பி சீமான்டே நான் சொல்லுவேன், நல்லா இப்படி பேசு அப்படின்னு சொல்லி அவர் நாலு கெட்ட வார்த்தை வேற சொல்றாரு. சொல்லி இப்படிலாம் பேசணும் அப்படின்னு பேசின ஆடியோலாம் வெளியாச்சு, நம்ம பார்த்தோம். அப்போ தொடர்ச்சியாக அபியூசிவ் லாங்குவேஜில் பேசக்கூடிய ஒரு கூட்டத்தை சீமான் உருவாக்கி இருக்கிறாரா? அதுதான் அந்த கூட்டத்தினுடைய விளைவு தான் இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க கிட்ட போய் தப்பா நடக்கக்கூடிய அளவிற்கு அவங்க கட்சிக்காரன் வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுந்துச்சு. இப்போ விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் வெளியில் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்க வேண்டும். ஆனால் இவர் இறந்து போய்விட்டார், இது குறித்து சிறப்பு விசாரணை வேண்டும் அப்படின்னு இப்போ அண்ணாமலை களமிறங்குகிறார். இப்போ அண்ணாமலை களமிறங்குகின்ற பொழுதுதான் நமக்கு சில சந்தேகங்கள் வருது. என்ன சந்தேகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அண்ணாமலை தான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சையில் ஒரு மாணவி இதே மாதிரி தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறாள், அது வந்து மத பிரச்சனை அப்படின்னு இந்த அண்ணாமலை சொன்னார். ஆனால் அதன் பிறகு இல்லை, அது குடும்ப பிரச்சனை தான் என்பது காவல்துறையினுடைய விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. இதே அண்ணாமலை ஒரு இராணுவ வீரருடைய மனைவி தாக்கப்பட்டார், ஐயோகோ இராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு களமிறங்கினார். அதன் பிறகு அது எல்லாமே அந்த இராணுவ வீரருடைய தரப்பில்தான் என்னது இந்த கடையை காலி பண்ண சொன்னாங்க. காலி பண்ணாம அந்த இராணுவ வீரருடைய மச்சான், அதாவது இராணுவ வீரருடைய மனைவியினுடைய தம்பி போய் கத்தியில குத்தி தகராறு பண்ணதெல்லாம் அப்புறம் வெளியில வந்துச்சு. அந்த இராணுவ வீரர் ஒரு டிராமா போட்டாருங்கிறது வெளியில வந்துச்சு. அந்த ஆடியோலாம் வெளியில ஆச்சு. ஆனால் இராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லையான்னு அண்ணாமலை கிளம்புனது நம்ம பார்த்தோம். மர்ம மரணம், உண்மையை மறைக்க பார்க்கிறதா அரசு அப்படின்னு சொல்லுகிற பொழுது, கடந்த ஆட்சியில் சுவாதி படுகொலை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் எல்லாரையும் உலுக்கியது நமக்கு தெரியும். அந்த வழக்கு என்ன ஆச்சு? டக்குன்னு ஒரு பையனை கைது பண்ணாங்க, ராம்குமார். அவன் வந்து கரண்ட் வயரை கடிச்சு செத்துப்பிட்டான்னு. அதை பற்றி அண்ணாமலை ஏதாவது பேசினாரா? ஏன் அந்த வழக்கினுடைய உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை பற்றி பாஜகவோ RSSஓ பாஜக தலைவர்களும் பலரும் அதில் ஆர்வம் காட்டினார்கள். ஆனால் அதன் பிறகு அதை பற்றி ஏன் யாரும் பேசலை? ஏன் இந்த அண்ணாமலை அதை பற்றி ஏன் பேசலை? சுவாதியினுடைய வழக்கை பற்றி அண்ணாமலை பேச தயாரா அப்படிங்கிற கேள்வி. இதெல்லாத்தையும் விட அமித்ஷாவோடு தொடர்புடைய ஒரு வழக்கு, அமித்ஷா கைது செய்யப்பட்டார் ஒரு வழக்கில். எந்த வழக்குலன்னா போலி என்கவுண்டர், சொராபுதீன் ஷேக் அப்படிங்கிற ஒருவரை குஜராத் காவல்துறை சுட்டு கொன்னுருது. கேட்டா அவன் பயங்கரவாதின்னு சொன்னாங்க. அது வந்து போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி மத வெறியை தூண்டி வாக்குகளை அறுவடை செய்வதற்காக ஒரு இஸ்லாமியன் என்ற காரணத்துக்காக சொராபுதீனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. அன்னைக்கு வந்து அமித்ஷா கைதும் செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு நடந்துச்சு. அந்த வழக்கு நடக்கும்போது அந்த வழக்கு வந்து குஜராத்தில் நடக்கக்கூட உச்சநீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் அந்த வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கு வேறு ஒரு மாநிலத்துக்கு மாற்றப்பட வேண்டும் என்று மகாராஷ்டிராவுக்கு மாற்றப்பட்டுச்சு.
அந்த வழக்கில் ஆஜராகாமலேயே தவிர்த்து வந்தார் அமித்ஷா. நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. அந்த வழக்கு நீதிபதி லோயா என்பவருடைய விசாரணைக்கு அவர் தான் அதை விசாரிப்பார்னு போச்சு. அந்த நீதிபதி லோயா அவர்கள் அமித்ஷாவை நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்ட செய்திகளை எல்லாம் நம்ம ஊடகங்களில் பார்த்தோம். அதன் பிறகு திடீரென்று லோயா மரணமடைகிறார் நெஞ்சுவலியின் காரணமாக. தன்னுடைய தந்தையின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது, அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குதுன்னு அவருடைய குடும்பத்தினரே வந்து சொன்ன செய்திகளையும் நாம வந்து ஊடகங்களில் பார்த்தோம். யாருடைய மரணத்தில்? நீதிபதி லோயாவுடைய மரணத்தில். அதை பற்றிலாம் அண்ணாமலை ஏதாவது வாய் திறந்துருப்பாரான்னா எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே வந்து சின்ன குழந்தைகளை, சிறுமிகளை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருத்தன் எலிப்பேஸ்ட் சாப்பிட்ருக்கான். அது ஏற்கனவே எலிப்பேஸ்ட் சாப்பிட்டது வந்து காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து இது சந்தேகத்திற்கிடமான மரணம் அப்படின்னா அப்போ நீங்கள் யாரை காப்பாற்றுவதற்கு மேலிடம்னா மேலிடம் யார் அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்லணும். நாம் தமிழர் கட்சியினுடைய மேலிடத்தை அண்ணாமலை சொல்லுகிறாரா அல்லது யாரை சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்தணும். ஆனால் இங்கே இதெல்லாம் வக்கனையாக பேசிட்டு இருக்கும்போதே அண்ணாமலை மத்திய பிரதேசத்தில் அந்த வீடியோ காட்ட முடியுமான்னு தெரியல. வீடியோ காட்ட முடிஞ்சால் வீடியோ காட்டிடுறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் காட்டுறேன் பாருங்க. ஒரு இஸ்லாமிய தலைவர் ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிறார். நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்தி கண்ணியக்குறைவாக என்ன சொல்றது, இந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் பேசிவிடுகிறார்கள். பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய மதவாத பிரச்சனையை எப்படியாவது ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் பேசுது. இப்போ அதை கண்டித்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர் அவர் கல் எறிந்தார் அப்படின்னு சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு. அவர் கல் எறிந்து தாக்குதல் நடத்தினார். கல் எறிஞ்சு இருந்தார்னா தப்பு, கல் எறிஞ்சா கல் எறிஞ்சதுக்கு வழக்கு போடணும். ஆனால் போய் அவருடைய மிகப்பெரிய வீடு, அந்த வீட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய வீடு, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாரு, அதை புல்டோசர் வச்சு இடிக்குது பாஜக அரசு. சட்டம் ஒழுங்கை பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அங்கே என்ன நடக்கிறது? ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக ஒருவருடைய வீட்டையே இடித்து தரைமட்டமாக்கிறீர்கள். இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு, டெல்லியில் நடந்துச்சு, இப்போ மத்திய பிரதேசத்தில் நடக்கிறது. ஆனால் இங்கே 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவன் எலி பேஸ்ட் சாப்பிட்டு செத்து போறான். இதுக்கு நீங்க வந்து அரசை நோக்கி கேள்வி கேட்கிறீங்க, கேட்கணும், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் யாரை சந்தேகப்படுகிறீர்கள்? மேலிடம் என்றால் யார்? நாம் தமிழர் கட்சியினுடைய மேலிடமா அல்லது வேறு யார், அல்லது அந்த கட்சியில இருக்கக்கூடிய வேறு யாருமா அப்படிங்கிறத அண்ணாமலை தெளிவுபடுத்தணும், சொல்லணும். அதையும் சேர்த்து சொல்லிவிட்டு இந்த சிறப்பு விசாரணையை கேட்டால் நல்லது. எது எப்படியாகினும் இது போன்ற வழக்குகளில் இந்த குற்றவாளிகள் மரணமடைவதன் மூலம் இந்த வழக்கினுடைய விசாரணைகளில் அடுத்த கட்டத்துக்கு செல்வதில் சிக்கல் ஏற்படும், சிரமம் ஏற்படும் அப்படிங்கிற வாதம் ஏற்புடைய வாதம் தான். விசாரித்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்று தருவதுதான் சரியானது அப்படிங்கிற வாதம் தான் என்னுடைய கருத்தும். ஆனால் இதே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் உள்ளிட்டவர்கள் என்ன சொல்றாங்க? நான் ஆட்சிக்கு வந்தேன்னா, அவர் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அவ்வளோதான், பிள்ளைங்களெல்லாம் இப்படி பண்றவனெல்லாம் அன்னைக்கே க்ளோஸ் அப்படின்னா தான் பயம் வரும் அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஸோ நீங்கள் பேசினீர்கள். இன்றைக்கு உங்கள் கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்தவர் நீங்கள் நீக்கிய பிறகு இன்றைக்கு எலிப்பே சாப்பிட்டு இறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வருகிறது. இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தீர விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் ஒன்று உண்மை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அல்லது இணையத்தில் நாம் தமிழர் கட்சிக்காக இயங்கக்கூடியவர்கள் கண்ணியமாக பேச வேண்டும். ஆபாசமான அருவருப்பான பெண்களின் மீதான தாக்குதல்களை எல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான குற்றவாளிகள் உங்கள் கட்சியிலிருந்து உருவாவதை, ஏன்னா அப்படி ஒரு என்ன தைரியம் வருது, தலைவரே அப்படி பேசுகிறார் நம்ம பேசலாங்கிற தைரியம் தான் அவங்களுக்கு வருது. குற்றவாளிகள் உருவாவதை நீங்கள் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எனவே தலைமையிலிருந்து எல்லோருமே என்ன செய்ய வேண்டியிருக்குது, அங்கே கண்ணியத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.